பஜாருக்குள்ளே ஷாப்பிங் போகிறப்ப எத்தனை பேர்த்தோட கால் இந்த பன்னெண்டு ரூபா கடைக்குள்ளே போகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சில விஷயங்கள் அங்கே மட்டும்தான் கிடைக்கும். பட் அதே பொருள் ஆன்லைனில் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ நம்ம அங்கே வாங்குறதா வாங்க வேணாமாங்கிறது சில விஷயங்களோட பொருளோட ரேட் தெரிஞ்சுட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா டுவெல் ருபீஸ்ன்னு வாசலில் போட்டிருப்பாங்க. ஆனால் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டிக்கு மேலே சில பொருட்கள் இருக்கும். டுவெல் ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். பட் அது அங்கே மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து கொஞ்சம் கன்ஃபியூஷனான வீடியோ தான். பட் கண்டிப்பாக பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பஜார் தைலா சில்க் ரோட்டில் இருக்குது. டுவெல் ருபீஸ் ஷாப் தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எதுவுமே டுவெல் ருபீஸ் கிடையாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா forty, thirty, fifty, two hundred, two thousand rupees கூட ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. பட் முன்னாடி வந்து ஒரு அட்ராக்ஷனுக்காக அந்த மாதிரி ஒரு பேனர் வச்சுருப்பாங்க. நான் வந்து ஃபேஷியல் க ஃபேஷியல் பேக் போடுறதுக்கு ஒரு ப்ரஷ் பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் கிடைக்கும். அது வெறும் வெறும் டுவெல் ருபீஸ் தான். அதே மாதிரி பென்சிலில் பார்த்திங்கன்னா பால் பாலாக இருக்கும், கலர் கலராக. அது பார்த்திங்கன்னா வானவில் பென்சில் மாதிரி சொல்லுவாங்க பசங்களுக்கு. அது வந்து இங்கே கிடைக்கும். வேறு எங்கேயுமே அது பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ், ஃபார்ட்டி ருபீஸ், இங்கே டுவெல் ருபீஸ் தான். ஸோ அது இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நான் வாங் வாங்குறதுக்கு வந்திருந்தேன். ஸோ அப்போ எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ இது ஒவ்வொன்றுமே நான் வந்து பார்த்துட்டே இருக்கிறப்போ சில கிளிப்ஸ் வந்து இந்த ஷாப்பில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி உங்கள் கூட ஷேர் பண்ணி நீங்களும் அந்த சைடு போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கிளிப்ஸ் இருந்துச்சு. பட் டுவெல் ருபீஸ்லாம் கிடையாது, ஒன்று ஒன்று தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த ரேட்டு தான். ஸோ அப்புறம் மெஹந்தி, அப்புறம் பொட்டு, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, நெய் பாலிஷு, கிளிப்ஸு, அது மாதிரியான விஷயங்கள் நிறைய இருந்தது. இந்த குட்டி கூட பார்த்திங்கன்னா டுவெல் ருபீஸ் கிடையாது, டுவெண்ட்டி ருபீஸ் தான். பட் இப்போ வந்து இந்த பட்டர்ஃப்ளை கிளிப் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. கேட்ச் கிளிப்லேயே வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டீல் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நம்ம சாஃப்டாக இருக்கக்கூடிய பேண்டு தான். பட் இது ப்ளைனாக இருந்தால் வாங்கலாம்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே வந்து டிசைன் இருக்குது, அதனால் அதுவுமே வாங்கலை. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் அங்கே நிறையவே இருக்குங்க. ஸோ அதை தான் சரி உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டலாம் அப்படின்றதுனால நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ நம்ம சேனல் இன்றைக்கி நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸ் லான்ச் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று வந்து சோப்பு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நேற்று போட்டிருந்தப்போ எவ்வளோ சோப் செஞ்சு வச்சுருந்தோமோ அது எல்லாமே நான் சேல் பண்ணிட்டேன். ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு. ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ்க்கு ரொம்பவே முக்கியம். நான் ஒரு விஷயத்த செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறனால எங்கள் அம்மா ஒரு ரெண்டு சோப்பு, எங்கள் அக்கா மூணு சோப்பு, இன்னொரு அக்கா மூணு சோப்பு, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து நம்பி வாங்கினாங்க. நான் என்ன பண்ணேன்னா, வாங்கினா மட்டும் பத்தாது, கையோட ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எனக்கு கையோட ரிசல்ட்டை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வாஷ்லேயே கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது, ஒரு வித்தியாசம் இருக்குது. ரிசல்ட்டுங்கிறது நம்ம ரெகுலராக போடுறப்ப வரக்கூடிய ஒரு விஷயம். பட் அதுக்கான மாற்றம் அந்த சோப்பு போடுறப்போ எப்படி உங்கள் ஃபீல், இவ்வளோ நாள் போடுற சோப்பை விட இந்த சோப் போடுறப்ப எப்படி இருக்குது உங்கள் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையோட எல்லாத்தையும் வாஷ் பண்ண சொல்லிவிட்டு ஃபீட்பேக் நான் கேட்டுக்கிட்டேன். எல்லாருமே சொல்லி நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, அந்த மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டர் நிறைய வந்திருந்தது. அது எல்லாமே இப்போ தான் எல்லாமே எழுதி காலையிலேருந்து எழுதுகிற வேலை, பார்சல் பண்ணுற வேலை அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு சோப்பு கஸ்டமைஸ் சோப்பு வந்திருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு அவங்க தனியாக எனக்காக கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு தம்பிங்களாம் தூங்க வச்சுட்டு இப்போ வீடியோ கூட பார்த்திங்கன்னா கொரியர் போட்டுட்டு இப்போ வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒம்பது ஐம்பத்தி ரெண்டாவது. இதுக்கு மேலே பிள்ளைங்களெல்லாம் தூங்கி வச்சு சாப்பாடெலாம் கொடுத்துட்டேன், ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டேன். அப்புறம் நிறைய ப்ராஜெக்ட் இருந்துச்சு, எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து என்னென்னா நான் வந்து இவங்க தம்பிங்களை தூங்க வச்சுட்டு நான் மறுபடியும் சோப் மேக் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ நான் கண்டிப்பாக எடுத்து நான் உங்களுக்கு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான திங்ஸும் இருக்குங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்குமே வந்து கஸ்டமைஸாக உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் எனக்கு சோப்பு வேணும் அப்படின்னு நினச்சாலும் செஞ்சு தரலாம். அதே மாதிரி உங்களோட ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்குது, ரிட்டன் கிஃப்டாக நல்ல ஆர்கானிக்கான சோப்பு தரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா கலர்ஃபுல்லான சோப்பு, பீட்ரூட் சோப்பாக இருக்கட்டும், ஒயின் சோப்லாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக இருக்கும். ஸோ கலர்ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுனாலும் சரி, உங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் தான் அட்டன் பண்ணுவேன், நான் தான் பேசுவேன். ஸோ நான் தான் ஃபுல்லாக ஆர்டர் எடுக்கிறது வந்து சகலமும் உங்கள் கூட காண்டாக்டில் நான் தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆர்டரை அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருங்க. ஸோ இந்த வேலெட்லாம் பார்த்திங்கன்னா two fifty, three hundred, five hundred அந்த ரேட்டுக்கு இருந்தது. பட் அந்த அளவுக்கு குவாலிட்டிலாம் இல்லை, ஆனாலுமே வந்து ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து என்ன இருந்தாலும் ஒரு பர்ஸு அந்த மாதிரி ஹே கிள பேகு அது வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அதுதான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சாஃப்ட் கிளாத் கொடுத்துருக்காங்க. இது டூ ஹண்ட்ரட், இது டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இதில் வந்து ஸ்லிங் பேக்கு, ஸ்லிங் பேக் பற்றி வந்து சொல்லணுங்க கண்டிப்பாக. என்ன யார் சொன்னாலும் சரி, இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும், சாரீ போட்டால் போட்டுக்கலாம், ஜீன்ஸ் போட்டால் போட்டுக்கலாம், சுடியா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய ஒரே ஒரு ஹேண்ட்பேக்கு இந்த ஸ்லிங் பேக் மட்டும்தான்.